Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் செஞ்சிட்ருப்பீங்க. நானும் டிஃபன் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி டிஃபன் வந்து நம்ம வீட்டில் இட்லியும் பாசிப்பருப்பு சாம்பார் சட்னி. மத்தியானம் லன்ச் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். லன்ச் வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போ என்னென்னா, இது உங்களுக்கு என்ன வீடியோனால், ஒரு நேற்று என் இந்த பார்சல் வந்துருச்சு. நான் என்ன பா ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன்னா, இட்லி பாத்திரம் ஒன்று ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். ரொம்ப வருஷமாக வந்து அலுமினியம் இட்லி பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அது அலுமினியம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த இட்லி பாத்திரம் ஆர்ட்ரு பண்ணேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கப்பா, இதுதான் இதனோட ரேட்டு வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி எடுக்கிறது பெரிய கஷ்டம். பாருங்கப்பா, இதெல்லாம் ஃபிட் பண்ணணும். பாருங்கள், இதோ தனித்தனியாக இருக்குது. இதெல்லாம் ஃபிட் பண்ணணும். எல்லாமே விசில் குக்கர் மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இருங்க, இதெல்லாம் ஃபிட் பண்ணிடலாம். நாலு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. பாருங்க, நாலு தட்டு இருக்குது. இருங்க, ஃபிட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஃபிட் பண்ணிட்டேன். விசிலு, இந்த ஹேண்டிலு எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த இந்த சைடும் எல்லாம் ஃபிட் பண்ணிட்டேன். இது வந்து எதுக்குன்னா, இது இப்படி பிடிச்சி இப்படி எடுக்கிறதுக்கு போல் இருக்குது. சூடாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து இதை இப்படி பிடிச்சி நம்ம எடுத்துக்குவோம். நான் இதை வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். அறுநூற்றம்பது ரூபா இதனோட ரேட்டு. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா சில்வர் வந்து நல்லா நல்லா இருக்குது, ஹெவியாக இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேவா? இன்றைக்கி இதில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அன்பாக்ஸிங் வீடியோ தான் உங்களுக்கு. இது வாங்கி எதை நேற்று தான் வந்தது இது. சரி, எடுத்து பார்த்துட்டு வச்சுட்டேன். சரி, நாளைக்கா ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஈஸியாக இருக்குது. நிறையவே அலுமினிய பாத்திரம் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அது வாங்கி, என்னோடய இட்லி பாத்திரம் வாங்கி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் சரி சில்வரில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோ? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த இட்லி பாத்திரம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இட்லி குக்கர் இது, பாத்திரம் இல்லை, இட்லி குக்கரு.
உங்களுக்கு யாருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா அதை தயவுசெய்து மாற்றிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?